கும்பகர்ணன் ஏன் ஆறு மாதம் தூங்குகிறார் என்று தெரியுமா? ராமாயணத்தில் வரும் கும்பகர்ணன் என்ற பாத்திரம் வருடத்தின் ஆறு மாதங்களை தூங்கியும் விழித்திருக்கும் மற்ற ஆறு மாதங்களில் சாப்பிட்டும் நேரத்தை கழித்து வந்தார் என்பதை நாம் அறிந்திருப்போம். கும்பகர்ணன் முனிவர்களையும் சாதுக்களையும் சாப்பிடுவார் என்று நம்பப்படுகிறது. அவர் எதை சாப்பிட்டாலும் அவருடைய பசி மட்டும் அடங்கியதே இல்லை. சரி, கும்பகர்ணன் ஏன் ஆறு மாதங்கள் தொடர்ந்து தூங்குகிறார் என்பதற்கான காரணம் உங்களுக்கு தெரியுமா? அந்த கதையை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள்.
Tamil voice dot com.
Kumbhakarna. Kumbhakarna ராவணனின் இளைய சகோதரர் ஆவார். அரக்கனை போல தோற்றமளித்தாலும் புத்தி சாதுரியத்திலும் இதயத்திலும் மேம்பட்டவர் கும்பகர்ணன். ராமாயணத்தில் ராவணன் ராமருடன் போரிட்ட போது மூத்த சகோதரர் என்ற முறையில் கும்பகர்ணனை அணுகி ராமருக்கு எதிரான போரில் வெற்றி பெற உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சகோதரனுக்காக போரில் இறங்கிய கும்பகர்ணன். ஆனால் ராவணன் போர் ஏற்பட்ட சூழலை கும்பகர்ணனுக்கு விளக்கிய போது ராவணன் செய்தது தவறு என்று எடுத்துரைத்தார். ராவணன் தன்னுடைய ஆலோசனையை கேட்காத போது சகோதரன் என்ற முறையில் ராமருக்கு எதிராக போரில் இறங்கினார் கும்பகர்ணன். கும்பகர்ணன் பற்றிய பின்னணி தகவல்களை தெரிந்து கொண்டோம். இப்போது இந்த தலைப்பில் உள்ளதை பற்றி தெரிந்து கொள்வோமா?
Tamil voice dot com.
Indiran. தேவர்களின் தலைவரான இந்திரனுக்கு கும்பகர்ணனின் புத்திசாலித்தனத்தையும் வீரத்தையும் கொண்டு பொறாமை. எனவே கும்பகர்ணனை பழிவாங்க தக்க நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். யாகம். ராவணன், கும்பகர்ணன் மற்றும் விபீஷணன் ஆகிய மூன்று சகோதரர்களும் பிரம்மதேவரின் அருள் பெறுவதற்காக யாகம் செய்தார்கள். வரம் அல்லது சாபம். இவர்களுடைய யாகத்தைக் கண்டு மகிழ்ந்த பிரம்மன் கும்பகர்ணனை பார்த்து என்ன வர வேண்டும் என்று கேட்டார். சகோதரர்கள் மகிழ்ச்சியுடன் இருந்த நேரத்தில் அவர்கள் எதிர்பார்த்த வரம் இந்திரனின் ஆசனமான இந்திராசனா என்ற வரமாகும். ஆனால் கும்பகர்ணன் நித்ராசனா என்ற வரத்தை கேட்டார்.
கும்பகர்ணனின் குழப்பம். இந்திராசனத்திற்கு பதிலாக நித்ராசனாவை கேட்டதை உணர்ந்த கும்பகர்ணன் தன் தவறை உணர்ந்தார். இந்த நேரத்தில் பிரம்மதேவர் தந்தேன் என்று சொல்லிவிட்டார். எனினும் பிரம்மதேவரிடம் இந்த வரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்று கேட்டார் கும்பகர்ணன். ஆனால் பிரம்மனால் தன்னுடைய வரத்தை திரும்பப் பெற முடியாது.
Tamil voice dot com.
இந்திரனின் குறுக்கு புத்தி. கும்பகர்ணன் மேல் பொறாமை கொண்டிருந்த இந்திரன் சரஸ்வதி தேவியிடம் சென்று கும்பகர்ணனை இந்திராசனத்திற்கு பதிலாக நித்ராசனத்தை கேட்கச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தான். கும்பகர்ணனின் தூக்கம். இந்த நாளிலிருந்து ஆறு மாதங்கள் தூங்கவும் விழித்திருக்கும் ஆறு மாதங்களில் எதிர்வரும் அனைத்தையும் சாப்பிடவும் தொடங்கினார் கும்பகர்ணன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.